So hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னால், ஸோ ரொம்ப ரொம்ப சோகமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூடபிள்யூல நடந்திருக்கு. ஸோ குறிப்பாக டபிள்யூடபிள்யூவோட அஸ்திபானமே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, டபிள்யூடபிள்யூ வந்து கொஞ்ச நாளாக வந்து இந்த டபிள்யூடபிள்யூவோட ரிலீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ குறிப்பாக நேற்று வந்து ஒரு சாயங்காலம் அந்த டைமில் வந்து ஒரு அப்டேட் வந்துருந்து. ஸோ குறிப்பாக வந்து ஒரு பத்துலேருந்து பதிமூணு டபிள்யூடபிள்யூவோட ஸ்டாஃப்ஸை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ நியூஸ் வந்திருக்கு. ஸோ பட் இன்னைக்கு காலையில் அஃபீஷியலி யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. ஸோ குறிப்பாக ரெண்டு ரெண்டு பெரிய நேம் கூட தெரிய வந்திருக்கு. ஸோ அது யாரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லெல்லாம் ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் ஆளே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆள், அதுவும் டபிள்யூடபிள்யூக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆளே பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது கிறிஸ்டியன் லுபர்னோ அப்படிங்கிற ஒரு senior vice president of creative writing ஆப்ரேஷனில் இருக்கக்கூடிய ஒருத்தரை பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ அவரை ரிலீஸ் பண்ணல, பட் அவர் டபிள்யூடபிள்யூ விட்டு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ மேபி டபிள்யூடபிள்யூல ஏதோ ஒரு மேட்ரு பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ அதனால தான் நிறைய பேரை ரிலீஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ இவரும் தானாவே வந்து டபிள்யூடபிள்யூ விட்டு போயிருக்காரு. ஸோ என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியல. பட் இவர் வைஸ் பிரசிடென்ட்டே டபிள்யூடபிள்யூ விட்டு போயிருக்காரு, கிரியேட்டிவ் கண்ட்ரோலில் ஒருத்தர். ஸோ ஏதோ நடந்திருக்கு. ஸோ அவர் வெளியே போயிருக்காரு. அதுக்கப்புறம் டபிள்யூடபிள்யூ வந்து ஸோ இவ சக ரெஸ்லர்ஸையும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம்னு பார்க்கலாம். சரி, இப்போ ரெஸ்லர்ஸில் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்காருன்னு சொல்லி வரிசையாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கெய்டின் கட்டர் அண்ட் கடானா ஜே சான்ஸை தான் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களாம் என்எக்ஸ்டிலேருந்து கொஞ்ச நாள் ஆச்சு நம்ம மெயின் ராஸ்டருக்கு எடுத்து. பட் அவங்கள கொஞ்சம் முதல்ல ஆரம்பத்தில் ரொம்ப நல்லா புஷ் பண்ணாங்க. ஸோ ஒரு நல்ல டேக் டீமாக தான் கொண்டு போனாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கான வாய்ப்பால டிவி டெலிவிஷன் டைமாக இல்லை. பட் இவங்களையும் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேலூஸ் அப்படிங்கிற ஒரு ஃபேக்ஷன், என்எக்ஸ்டி சேர்ந்த ஃபேக்ஷன். ஸோ இவங்களையும் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்ததாக வந்து என்எக்ஸ்டி சேர்ந்த ஜகாரா ஜாக்சன் அப்படிங்கிற ஒருத்தங்களையும் பார்த்தீங்கன்னா உமன் ரெஸ்லர். ஸோ அவங்களையும் டபிள்யூ டபிள்யூ ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ அடுத்ததாக ஷேனா பெஸ்லர் தான். ஸோ இவங்க வந்து எப்படி இருந்தவங்கன்னு அவங்களுக்கு தெரியும். பட் இப்போ அவங்கள டிவி டைமில் காமிச்சு சில மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. பட்டு இவங்களையும் இப்போ டபிள்யூ டபிள்யூ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்ததாக என்எக்ஸ்டியை சேர்ந்த ஜிஜி டோலன் தான். ஸோ இவங்க வந்து ஃபியூச்சரில் கொஞ்சம் நல்லா வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் இவங்களையும் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்ததாக டக்கோட்டா காய் தான். ஸோ டக்கோட்டா காயை பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ கொஞ்சம் நல்லா வச்சுருந்தாங்க. பட் இப்போ வந்து கொஞ்சம் நல்லா தான் வர்றது மாதிரி இருந்து, பட் இவங்கள டபிள்யூ டபிள்யூ ஏன் ரிலீஸ் பண்ணாங்கன்னு சொல்லி தெரில. ஸோ அடுத்ததாக என்எக்ஸ்டியை சேர்ந்த ஜேவியர் பெர்னலா பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ ரிலீஸ் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ அடுத்ததாக இது எனக்கு ரொம்பவும் ஷாக்கிங்காக இருந்து ஃபியூச்சர் ஆஃப் டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா நம்ம கோரா ஜேடோ பார்த்துருந்தோம். ஏன்னா அவங்கள்ட்ட அந்த அளவுக்கு திறமைகள் எல்லாமே இருந்து ஸோ டபிள்யூ டபிள்யூ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா அவங்கள புஷ் பண்ணி கொண்டு போனாங்க. பட் இது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. கோரா ஜேடியும் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ ரிலீஸ் பண்ணி விட்டாங்க.
ஸோ யா டாப் ஒன்னில் வந்து நம்ம மான்ஸ்டார் ரோமாங்கமான் பிரான் ஸ்ட்ரோமன் தான். ஸோ அவரை வந்து டபிள்யூடபிள்யூ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு மான்ஸ்டர் ரெஸ்லரே இப்போ டபிள்யூடபிள்யூ ரொம்ப குறவு. ஸோ இப்படி ரொம்பவும் விசுவாசமாக இருந்தால் நம்ம பிரான் ஸ்ட்ரோமனையும் ஸோ நீ எல்லாம் வேண்டாண்டான்னு சொல்லி ரெண்டாவது முறையாக வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னே டபிள்யூடபிள்யூ அவரை ரிலீஸ் பண்ணி விட்டுருந்தாங்க. பட் அவரை மனசு கேட்காம மறுபடியும் தூக்கிட்டு வந்தாங்க. ஸோ இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிவிட்டாங்க. ஸோ பட் இந்த டிசிஷன் எனக்கு பிடிக்கல. கைஸ், வீடியோ எடிட் பண்ண பண்ணால் நம்ம ரிலீசஸ் வந்து வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போ நான் பிரான் ஸ்ட்ரோமன் வரைக்கும் தான் நான் எடிட் பண்ணது வரைக்கும் ரிலீஸ் பண்ணப்பட்ட ரெஸ்லர். பட் இப்போ அதையே எடிட் பண்ணி முடிச்சுட்டு அவ்வளோதானே, வேற யாரும் வந்திருக்காங்களான்னு போய் செக் பண்ணப்போ ஸோ இப்போ வந்து என்எக்ஸை சேர்ந்த ஒரு மனிஷா, ஸோ அவர் வந்து பக்கத்து ரிக்வஸ்ட் மாதிரி இருக்காரு. ஸோ அவர் அவராகவே பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் நானும் ரிலீஸ் பண்ணப்பட்டுட்டேன் அப்படிங்கிறது இப்போ அஃபிஷியல் பார்த்தீங்கன்னா அவரோட ட்விட்டர் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காரு. ஸோ பட் கைஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னும் டபிள்யூ டபிள்யூ அவங்களோட ரிலீஸ் வேட்டையை பார்த்தீங்கன்னா நிறுத்தலை, நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ மேபி நான் இப்போ எடிட் பண்ணிட்டு இருக்கிறது வரைக்கும் இவங்க அதுக்கப்புறம் வந்து மேபி இன்னும் நிறைய பேர் ரிலீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கும் மேலே யாரெல்லாம் ஆகுறாங்க அப்படிங்கிறத வந்து நான் நாளைக்கு போடக்கூடிய அப்டேட் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். ஸோ மனசெல்லாம் உடஞ்சி போனால் நம்மளோட டொக்கா டாக்காய் ஸோ டபிள்யூ டபிள்யூ அவங்கள ரிலீஸ் பண்ணுறதை நினச்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்பட்டு அவங்களோட ட்விட்டர் ஹேண்டலில் ஸோ மறுபடியும் என்ன வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் ஒரு துக்கமான ஒரு இதை போட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே டபிள்யூ டபிள்யூ நினச்சாலும் டொக்கட்டாகை வர்றது மாதிரி இல்லை. ஸோ பிரான்ஸ்டோனோட நிலைமையும் அதே தான். ஸோ இதுக்கு மேலே வந்து நம்ம அப்படியே அப்டேட் வீடியோவையும் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அதாவது இப்போ ஜான் மாக்ஸ்லி வந்து டபிள்யூ ஏஇடபிள்யூலேருந்து வேர்ல்டு சாம்பியன் ஆகி ஸோ கிட்டத்தட்ட இரநூறு நாளைக்கும் கடந்து பார்த்தீங்கன்னா ஸோ சாம்பியனாக இருந்திருக்காரு. ஸோ அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக வரலாற்றிலே முதன் முதல்ல வந்து கிரவுன் ஜுவல் பேப்பரி வந்து ஆஸ்திரேலியாவில் நடக்க போகுது. ஸோ குறிப்பாக கிரவுன் ஜுவல்னு நம்மளுக்கு வந்துட்டாலே ஸோ அது வந்து சவுதி அரேபியாவில் தான் நடக்கும். பட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஸோ மாற்றாக ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம கிரவுன் ஜுவல் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இது வந்து என்னைக்கு நடக்க போகுதுன்னா அக்டோபர் பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத ஸோ அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. ஸோ கிரவுன் ஜுவல் மட்டும் ஆஸ்திரேலியாவில் நடக்கல. ஸோ அதுக்கு முன்ன நடக்கிற கோ டு, அதாவது when to crown ஜுவல்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ ரோட் டு ரெசல்மேனியா அப்படிங்கிற மாதிரி ரோட் டு கிரவுன் ஜுவல் வந்து ஸோ ஒரு ஸ்மாக் டவுன் எபிசோடும் ஸோ ஒரு ரா எபிசோடுமே அங்கே தான் ஆஸ்திரேலியாவில் தான் நடக்க போகுது. ஸோ அதில் இன்னொரு ஹாப்பி நியூஸ் என்னன்னா கிரவுன் ஜுவல் வந்து நடக்க போகுதுல அந்த weekend SmackDown Raw Crown Jewel pay-per-view so அந்த ஆஸ்திரேலியாவில் நடக்கக்கூடிய ஸோ மொத்த எபிசோடுக்குமே பார்த்தீங்கன்னா ஜான்சனாவையும் பார்த்தீங்கன்னா அதை ஸ்கெடியூல் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்வர்டைஸும் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஜான்சனாவும் பார்த்தீங்கன்னா கிரவுன் ஜுவலுக்கு இருக்க போகிறாரு. ஸோ அதுக்கும் முந்தின நாள் நடக்கக்கூடிய ரா ஸ்மாக் டவுன்லையும் பார்த்தீங்கன்னா இருக்க போகிறாரு. ஸோ ஃபைனலேருந்து நான் ஒரு அப்டேட் வீடியோ போடுறேன்னா ஸோ சந்தோஷமான வீடியோ மட்டுமே சொல்லி பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறது இன்றைக்கி தான் நான் மொத முதல்ல போட்டிருக்கேன். ஸோ அதை ரிலீஸ் அந்த செக்மெண்ட்டை தள்ளிடுவோம். மற்றபடி இன்றைக்கி அப்டேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹாப்பியான அப்டேட்ஸ் தான். ஸோ யா வந்து சம்மர் ஸ்லாமே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சம்மர் ஸ்லாம் இந்த வருஷம் ரெண்டு நாலாவது தினம் நடக்க போகுது. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியும் ஆகஸ்ட் மூணாம் தேதியும் நடக்க போகுது. ஸோ அதில் ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸையும் அட்வர்டைஸ் பண்ணி வச்சிருக்காங்க, ஜான்சனாவையும் அட்வர்டைஸ் பண்ணி வச்சிருக்காங்க, ஸோ கோடி ரோட்ஸையும் அட்வர்டைஸ் பண்ணி வச்சிருக்காங்க, பியாங்கா பெல்லா, ரியா ரிப்ளே, சிஎம் பங்கு, டிஃபினி ஸ்ட்ராட்டன்லாம் அட்வர்டைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஃபைனலி வந்து இப்போ பேக்லாஷில் வந்து நம்ம டபிள்யூடபிள்யூ என்னென்ன மேட்ச் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸோ பேட் மேக்கஃபி விசஸ் கந்தாருக்கான மேட்சை பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக்லாஷுக்கு இன்னொரு மேட்சும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இப்போ லேட்டஸ்ட்டாக. டேமியன் பிரிஸ்ட் விசஸ் நம்ம எல்ஏ நைட், அதுக்கப்புறம் ஜேக்கப் ஃபாட்டு, ட்ரூ மைக்கின்டயருக்குள்ள வந்து ஒரு ஃபேட்டல் ஃபோர் வே மேட்சும் கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபைனலி சீனாவை பற்றி இன்னொரு ஹாப்பி நியூஸ். ஸோ ஜான்சனா வந்து அடுத்த வாரம் நடக்கக்கூடிய ஒரு ஸ்மாக் டவுன் எபிசோடுக்கு வந்து அஃபிஷியல் வர போகிறாரு. அண்ட் ஃபைனல் அப்டேட்டுக்கு வந்துட்டோம். ஸோ கோடி ரோட்ஸோட ரிட்டர்ன் டேட் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக ஆயிடுச்சு. யா, கோடி ரோட்ஸும் ரிட்டர்ன் வர போகிறாரு. ஸோ அதாவது மே மாதம் பதினாறாம் தேதி இன்னும் ரெண்டு வாரத்தில் நடக்கக்கூடிய ஒரு ஸ்மாக் டவுனில் ஸோ நம்ம கோடி ரோட்ஸ் வந்து இப்போ அஃபிஷியலி அட்வர்டைஸ் ஆகிட்டாரு. ஸோ அவர் வர போகிறாருங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கான அப்டேட் அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு நல்ல ஆதரவு தாங்க. Thank you so much.